நம்முடைய பாரத தேசத்தில் புனித ஸ்தலங்கள் அப்படின்னு சொன்னால் முதன்மையான ஸ்தலமாக விளங்கக்கூடியது காசி. அந்த காசி ஸ்தலத்திற்கு இணையான ஸ்தலங்களாக, நிகரான ஸ்தலங்களாக பல ஸ்தலங்கள் சொல்லப்படுகின்றன. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட ராமேஸ்வரம், தென்காசி, அவிநாசி, சீர்காழி இப்படி பல ஸ்தலங்கள் காசிக்கு நிகரான ஸ்தலங்களாக சொல்லப்படுகின்றன. எனினும் காசியை மிஞ்சிய ஸ்தலமாக நாம் எந்த திருத்தலத்தையும் குறிப்பிடுவது கிடையாது. ஆனால் அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழில் ஒரு ஸ்தலத்தை சொல்கிறார். காசியை விட மிஞ்சிய ஸ்தலம், காசியின் மீறிய ஸ்தலம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கின்றார். அது எந்த ஸ்தலம் அப்படின்னா, முருகப்பெருமானை போகர் பெருமான் நவபாஷாண சிலையாக வடிவமைத்து வைத்த அந்த ஸ்தலத்தை தான் அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கிறார். எப்படி சொல்றாருன்னு பாருங்க. இந்த விதம் இசைந்து இனிதா மலர் மாலைகள் குழல் அணிந்து அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழில் கடைசி வரிகளில் சுவாமிகள் சொல்கிறார், காசியின் மீறிய பழனியம் கிரி மீதினில் மேவிய பெருமாளே அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்? காசிப்பதியை காட்டிலும் அதை விட அதி உத்தமமான புனிதத்தன்மையில் அதையும் மீறிய பழனி அப்படிங்கிற மலை மீதினில் மேவுகின்ற பெருமாளை, அங்கே வாசம் செய்யக்கூடிய பெருமாளை அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம் பழனிமலை. அதனால் பழனிமலையில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியை ஒரு முறையேனும் தரிசனம் பண்ண, வருஷத்தில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம், தவற விடாமல் கண்டிப்பாக இந்த பழனிமலை கோயிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு கேட்டது எல்லாம் அருள்வார் சுவாமி.